அன்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள் நம்ம இந்த வீடியோன் மூலயமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான செப்டம்பர் மாத ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம் இந்த செப்டம்பர் மாத ராசி பலன்களை பார்ப்பதற்கு முன்பாக இந்த செப்டம்பர் மாத காலகட்டத்தில் நடக்கக்கூடிய முக்கியமான நிகழ்வுகளை தனி வீடியோ தோப்புல கொடுக்கலாம் அப்படின்ற நோக்கத்தோட இந்த வீடியோ தோப்பை பொதுமக்களுக்காக அனைத்து ராசிக்காரர்களுக்கும் பொதுவான பலன்களாக இந்த விளக்கத்தை தனி வீடியோவாக கொடுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன் இந்த செப்டம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் பார்த்தோம் அப்படின்னாக்கா முக்கியமான ஒரு நிகழ்வு கிரகணங்கள் தோஷம் ஏற்படக்கூடிய காலகட்டங்கள் இந்த மாதத்தில் உதயமாகுதுங்க அதாவது கிரகண காலகட்டங்கள் அப்படின்னு பார்த்திங்கன்னா செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னாக்கா சந்திர கிரகணம் நிகழ இருக்குது அப்போ ராகுவினால் ஏற்படக்கூடிய இந்த சந்திர கிரகணமானது அன்று இரவு ஒன்பது மணி ஐம்பத்தாறு நிமிடத்திலிருந்து மிட் நைட்டில் ஒரு மணி இருபத்தி ஆறு நிமிடம் இந்த காலகட்ட வரலும் சந்திரகிரகணமானது அன்றைக்கி நிகழ இருக்குது இது பூரணமான கிரகணம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னாக்கா முழுமையான சந்திரகணம் பிடிபட்ட காலகட்டங்கள் எப்பொழுது அப்படின்னாக்க தொடங்கக்கூடிய காலகட்டம் ஒன்பது மணி ஐம்பத்தாறில் தொடங்கி ஒரு மணி இருபத்தாறு நிமிஷம் மிட் நைட்டில் சந்திரகிரகணமானது முடியப்போகுது அதில் முழுமையான பவர்ஃபுல்லாக அந்த கிரகணம் ஏற்படக்கூடிய காலகட்டம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா இரவு மணி பதினோரு மணிலேருந்து பன்னெண்டு மணி இருபத்தி மூணு நிமிடம் வரணும் முழுமையான சந்திர கிரகணமாக தெரிய போகுது இது இந்தியாவில் தெரிய போகுது இதுக்கு முன்பாகலாம் நடந்த கிரகணங்கள் பார்த்தீங்கன்னா போன ஒரு இடத்துல நடந்ததுனா வெளிநாடுகளில் நடந்ததுனால நமக்கு எதுவும் பாதிப்பு இல்லை ஆனா இந்த சந்திர கிரகணம் மட்டும் இந்த காலகட்டத்தில் இந்த மாதத்துல மட்டும் நம்ம இந்தியாவில் தெரியக்கூடிய ஒரு கிரகணமாக இருக்க போகுது அப்ப இந்தியாவில் நடக்கக்கூடிய இந்த கிரகணமாக இருக்கிறதுனால அஹ் பொது மக்கள்கள் கொஞ்சம் கவனமா இருக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள் அப்படின்னு சொல்லலாம் எப்பெல்லாம் கிரகண தோஷங்கள் ஏற்பட போகுதோ எந்த இடத்தில் நிகழதோ அதாவது எந்த நாடுகளில் நிகழதோ அந்த நாடுகளுக்கு ஒரு சில பாதிப்புகள் வரும் இருக்குதிங்க அப்ப ராகு பகவான் கும்பத்தில் நின்று கும்பத்தில் இருக்கக்கூடிய ராகுவோட சந்திரன் நினைந்து ராகு கிரகஸ்த சந்திர கிரகணமா இந்த வருடம் செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி தொடங்க போகுது இது பொது மக்களுக்கு ஒரு சில பாதிப்புகளையும் கொடுக்கும் ஒரு சில நட்சத்திரங்களுக்கு யோகங்களும் கொடுக்க போகுது அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா கர்ப்பிணி பெண்கள் இந்த கர்ப்பிணி பெண்கள் இந்த நேர காலகட்டத்தில் கண்டிப்பாக வீட்டை விட்டு வெளியே வராமல் இருக்கிறது நல்லாயிருக்கும் சந்திரகிரகணம் இரவு நேரத்தில் நடைபெறதுனால பெரிய அளவில் பாதிப்பு இருக்காது மக்களுக்கு ஏன்னா அந்த நேரத்தில் மக்கள் அனைவருமே வீட்டு உள்ளதாக இருக்கும் முக்கியமாக இந்த நேரத்தில் கர்ப்பிணி பெண்கள் மிக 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 கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டங்கள் இந்த கிரகண தோஷங்களில் கொஞ்சம் வெளியில் வந்து சுற்றி உலாவணும் அந்த கிரகணத்தை பார்க்கணும் அப்படின்ற மாதிரி கர்ப்பிணி பெண்கள் மட்டும் நினைக்கிறாங்க அப்படின்னா அதோட கதிர்வீச்சு அதிகமாக இருக்கிறதுனால பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு ஒரு சில பாதிப்புகளை கொடுக்கலாம் அதனால் ம அந்த கர்ப்பிணி பெண்களுக்காகவே இந்த வீடியோ கொடுக்கணுன்ற நோக்கத்தோட நான் இந்த வீடியோவை தொகுப்ப கொடுக்குறேன் அப்போ அந்த கர்ப்பிணி பெண்கள் தெளிவாக சொல்ல விரும்புகிறேங்க அன்று பகல் அந்த கிரகண தோஷங்கள் ஏற்படுவதற்கு முன்பாக அதாவது பத்து ஒரு பத்து மணிக்கு ஒன்பது மணி ஐம்பத்தாறு நிமிடத்துக்கு தொடங்க இருக்குது பத்து மணிக்கு தொடங்குறதாகவே எடுத்துங்களேன் அப்போ அதிலிருந்து நான்கு மணி நேர காலகட்டங்கள் முன்பாகவே உணவை எடுத்துக்கொள்கிறது தான் சிறப்பை தரும் அப்ப அந்த நேரத்துல மட்டும் கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு பாத்துக்குங்க தண்ணி வந்து அருந்தலாம் அந்த தண்ணியில தர்பை புல் போட்டுட்டு நீங்கள் வச்சுக்கிறது நல்லா இருக்கும் அதாவது சொல்ல அன்று சாயந்தரம் சூரியன் அஸ்தமனம் முன்பாகவே அந்த கர்ப்பிணி பெண்கள் மற்ற எல்லாருமே உணவை வந்து அழிந்தறது சிறப்பாக இருக்கும் அதுக்கு ஆறு மணிக்கு பிறகு பிறகு பார்த்தீங்க அப்படின்னாக்கா உணவு சாப்பிடக்கூடாது அப்போ சாப்பிட்டோம் அப்படின்னாக்கா செரிமான குறை பிரச்சனைகள் ஏற்படலாம் இது சந்திரனால் ஏற்படுறதுனால உணவு சம்மந்தப்பட்ட பிரச்ச உணவினால தான் பாதிப்புகள் அதிகமாக வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அதனால ஆறு மணிக்கு பிறகு எந்த ஒரு உணவுப் பொருட்களும் நீங்க எடுத்துக்கொள்ளக்கூடாது அடுத்து தண்ணீர் மட்டும் வேணா தாகம் இருந்தால் அந்த தர்பை புல்லை மட்டும் போட்டு வச்சுட்டு அந்த தர்பை அந்த தண்ணியை மட்டும் பயன்படுத்திக்கலாம் அப்போது தேவை இருந்தால் மட்டும் இல்லையே அந்த அன்றைய நைட்டு முழுவதும் கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு எல்லா உணவுப் பொருட்களையும் தவிர்த்து கொள்வது சிறப்பை விதிங்க வெளியில் வந்து சுற்றி உலாவிறத கொஞ்சம் குறைச்சிக்கொள்வது சிறப்பை தரும் அனைத்து மக்கள்களுமே தெரியா சொல்ல வரேங்க எல்லாருமே இப்போ வந்து நவீன காலங்கள் வந்துருச்சு இல்லைங்களா இப்போ கிரகணத்தை பார்க்கணும் பார்க்கணும் அப்படின்ற நோக்கத்தோடு மக்கள் பார்த்து பார்த்தோம் அப்படின்னாக்கா அந்த வீடியோ தொகுப்புலாம் கொடுத்துருப்பாங்க சென்னைலாம் ஏற்பாடு செய்திருப்பாங்க பார்க்க இருப்பாங்க அது முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னாக்கா நான் குறிப்பிட்ட நட்சத்திரக்காரங்கள் மட்டும் அந்த அந்த மாதிரியான தொகுப்புகளுக்கு போகாமல் தான் விசேஷத்தை கொடுக்கும் அதாவது கும்ப வீட்டில் நடக்க இருக்கு இந்த கும்ப வீட்டில் இருக்கக்கூடிய சதயம் போரட்டாதி உத்தரட்டாதி சதயம் பூரட்டாதி உத்திரட்டா இந்த மூணு நட்சத்திரக்காரர்களும் புனர்பூசம் விஷாகம் மொத்தம் இந்த அஞ்சு நட்சத்திரக்காரர்களும் கம்பல்சரி வெளியில் வராமல் இருந்துக்குங்க கர்ப்பிணி பெண்கள் எப்படி இருக்கணுமோ அதே போல் சதயம் பூரட்டாதி உத்திரட்டாதி புனர்பூசம் விஷாகம் இந்த ஐந்து நட்சத்திரக்காரர்களும் கர்ப்பிணி பெண்களும் அன்றைய அந்த நேர காலகட்டத்தில் வெளியில் வராமல் இருக்கிறது தான் சிறப்பை தரும் அவர்களுக்கு முழுமையான அந்த ஏன்னா அதோட அவங்களோட ஒன்னஞ்சு ஒம்போதில் அதோட கனெக்டிவிட்டியில் தான் இந்த ராகு கிரகஸ்த சந்திர கிரகணமானது தொடங்க இருக்குது அதனால் இந்த நபர்களுக்கு மட்டும் பாதிப்புகள் அதிகமா இருக்கும் இவர்கள் வெளியில் வராமல் இருக்கிறது விசேஷத்தை கொடுக்கும் மற்ற நபர்கள் வெளியில போகலாம் அதே போல் வயது மூத்தவர்கள் அறுபது வயதுக்கு மேற்பட்ட நபர்களும் வெளியில் வராமல் இருக்கிறது விசேஷத்தை கொடுக்கின்றீங்க இது அப்போ அந்த நேர காலகட்டத்தில் இந்த காரத்துவம் பெரிய லெவலில் பாதிப்பை தரா மாதிரி உங்களுக்கு தெரியலாம் அந்த கிரகண தோஷங்கள் ஏற்பட்டு அடுத்த நாற்பது நாட்களுக்கு பிறகு தான் அதோட த பாதிப்புகள் கொஞ்சம் அதிகரிக்கிறதை பார்க்க முடியும் இப்போ உடல் ரீதியான தொந்தரவுகளை ஏற்படுத்தலாம் உணவு குழாய் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இந்த நபர்களுக்கு வரலாம் அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க இந்த நட்சத்திரத்தை நான் சொன்னேன் இந்த ஐந்து நட்சத்திரக்காரர்களும் மறுநாள் பார்த்தீங்க அப்படின்னாக்கா காலையில் எழுந்து பச்சை தண்ணியில் குளிச்சுட்டு விநாயகர் கோயிலுக்கு போய்ட்டு பண்ணிட்டு விசேஷத்தை கொடுக்கோங்க ஏன்னா ராகு கேதுவின் கண்ட்ரோலை பண்ணக்கூடிய சக்தி விநாயக மட்டுமே உண்டு அப்ப மறுநாள் செப்டம்பர் ஏழாம் தேதி நைட்டு இந்த கிரகணம் தொடங்க இருக்கு செப்டம்பர் எட்டாம் தேதி என்று பார்த்தீங்க அப்படின்னாக்கா கோயிலுக்கு போயிட்டு குளிச்சுட்டு நல்லெண்ணெய் தீபம் போட்டு வழிபாடு செய்துட்டு வந்தீங்க இந்த அஞ்சு நட்சத்திரக்காரர்கள் வழிபாடு செய்துட்டு வந்தால் இதனால தோஷங்களை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய சக்தி விநாயகருக்கு உண்டு ஏன்னா ராகு கேதுவின் ரெண்டு கிரகத்தையுமே அடக்கக்கூடிய சக்தி இந்த விநாயகர் இருக்கிறனால அவரோட சொல்லுக்கு கட்டுப்படுறதுனால இந்த ரெண்டு இந்த ஐந்து நட்சத்திரக்காரர்களும் வழிபாடு செய்து கொள்வது மிகப்பெரிய மிகப்பெரிய விசேஷத்தை கொடுக்குன்ற விதிங்க அதே வேளையில் மற்ற ராசிக்காரர்கள் பெரிய லெவலில் பாதிப்புகள் எதுவும் த விதிங்க அது இந்த கிரகணம் தொடங்கிடுச்சு அப்படின்னாவே அடுத்த அந்த இப்போ ஒவ்வொரு கிரகணமும் பார்த்தீங்கன்னாக்கா லாஸ்ட் இயர்லாம் ரெண்டு மூணு கிரகணங்கள் தொடங்குனது ஆனால் இந்தியாவில் தெரியல அதனால நமக்கு பாதிப்பு இல்லை அப்போ எந்த நாடுகளில் கிரகணம் ஏற்படுதோ அந்த நாடுகள் கிரகணம் தொடங்கி அடுத்த கிரகண தோஷங்கள் உண்டாகக்கூடிய காலகட்ட வரலும் ஒரு சில பாதிப்புகளை கொடுக்கும் அப்போ ராகுவினால் இந்த நேரத்தில் தொடங்குறதுனால கடல் சீற்றங்கள் ஏன்னா சந்திரனோட அமைப்பில் இருக்கனால நீர் சம்பந்தப்பட்ட விஷயம் கடல் சீற்றங்கள் ஏற்படலாம் பூ அதாவது கடல் அலைகள் பூ ங்கள் ஏற்படக்கூடிய விஷயங்கள் அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா அந்த நெருப்பினால் பாதிப்பு விமான விபத்துக்கள் இது மாதிரியான ஒரு சில பாதிப்புகள் ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் உண்டு மக்கள் அதுக்கு பின்னர் பொறுத்தீங்க அப்படின்னாக்கா முக்கியமாக அடுத்ததாக மழை காலங்களும் தொடங்க இருக்குது இல்லைங்களா அப்போ மழை காலங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நவீனமான ஒரு நோய் உருவாகிறதுக்கான வாய்ப்பு உண்டு நோய் தொந்தரவுகள் மக்களுக்கு வரதுக்கான இந்த கிரகண தோஷத்தினால மக்களுக்கு அதிகப்படியான நோய் தொந்தரவுகள் ஏற்படலாம் நீரினால் பரவக்கூடிய நோய்கள் அதிகமாக உருவாகிறதுக்கான வாய்ப்பு உண்டு அப்போ மழை காலங்களில் மக்கள் குடி தண்ணீர்களை சுத்தமாக வச்சுக்கணும் மழை அதாவது வெள்ளப்பெருக்கு அதிகமாக ஏற்படக்கூடிய கால இருக்கக்கூடிய இடங்களாக இருந்தால் தன்னோட வீட்டை கொஞ்சம் கவனமாக வச்சுக்கிறது தண்ணி புகாத அளவில் அந்த வடிகால் வசதிகளாக ஏற்படுத்தி கொடுறது விஷயத்தை கொடுக்கும் நான் இது சொல்லும் தேவையில்லாத விஷயம் இது இதெல்லாம் எதுக்கு அப்படின்னு நினைப்பீங்க இதை அனுபவிக்கும் போது தான் அதோட பாதிப்புகள் தெரியும் அதனால இந்த கிரகண தோஷங்கள் இருக்கிறதுனால பாதிப்புகள் இருக்கின்ற நம்பிக்கை வரக்கூடிய நபர்களாக இருந்தால் மட்டும் தயவுசெய்து சொல்ல வரங்க அடுத்து கரெக்டாக இப்போ செப்டம்பர் ஏழாம் தேதி இந்த கிரகண தோஷம் ஏற்படுது அதுலேருந்து நாற்பது மாதம் நாற்பது நாட்கள் அப்படினாவே அடுத்து கரெக்டாக மழை காலங்கள் தொடங்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் கண்டிப்பாக இந்த வருடத்தில் முக்கியமாக நவம்பர் டிசம்பர் காலகட்டத்தில் அதிகப்படியான மழைப்பொதிவுகளும் சீற்றங்களும் அதிகத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது மக்கள் கவனமாக இருக்குங்க அதுக்காக தான் இந்த வீடியோ தொகுப்பு கொடுத்துருக்கேன் மற்ற வித்தனை எந்த இந்த தோஷங்கள் பாதிப்பு கிடையாது தெளிவாக சொல்லக்கூடிய கருத்துக்கள் கர்ப்பிணி பெண்களும் சதயம் பூரட்டாதி உத்திரட்டாதி புனர்பூசன விசாகம் இந்த ஐந்து நட்சத்திரக்காரர்களும் கிர கிரகண தோஷத்தன்று கொஞ்சம் வீட்டை விட்டு வெளியே வராமல் இருங்க இரவு பார்த்தீங்கன்னா ஒன்பது மணி ஐம்பத்தாறு நிமிஷத்துக்கு தொடங்கி நள்ளிரவு ஒரு மணி இருபத்தாறு நிமிஷத்துக்கு முடிய இருக்குது அது முழுமையான சந்திரகணம் அடையக்கூடிய காலகட்டம் பதினோரு மணிலருந்து பன்னெண்டு மணி இருபத்தி மூணு நிமிடம் வரணும் இருக்குது இந்த நேர காலகட்டத்தில் வெளியில் வராமல் இருங்க உணவுப் பொருட்கள் எந்த ஒரு உணவு பொருளும் எடுத்துக்கொள்ள வேண்டாம் மறுநாள் காலையில் குளிச்சுட்டு விநாயகர் கோயில் போய்ட்டு விளக்கு போட்டுருந்தாவே இந்த தோஷங்கள் ஓரளவுக்கு கட்டுக்குள் வரும்னு விதிங்க மற்ற சத்திரத்தில் யாருக்கும் எல்லோரும் தோஷம் கிடையாது நம்ம இந்த வீடியோ மூலியமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான செப்டம்பர் மாத ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம் குறிப்பாக இந்த வீடியோ வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா சிம்மராசி அன்பர்களுக்கான வீடியோ இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்து செப்டம்பர் மாத கிரகங்களை அறையும் போது இந்த மாத காலகட்டம் உங்களுக்கு ஓரளவுக்கு யோகம் நிறைந்ததாக இருக்குது அதே நேர காலகட்டத்தில் ஒரு சில பாதிப்புகளும் இருக்கிறத பார்க்க முடியுதுங்க என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா இந்த மாத காலகட்டத்தில் செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி அன்று கிரகண தோஷங்கள் ஏற்பட போகுது அப்படின்னு இந்த கிரகண தோஷம் ஏற்படக்கூடிய காலகட்டமானது பார்த்தீங்க அப்படின்னாக்கா செப்டம்பர் ஏழு நள்ளிரவு ஒன்பது மணி ஐம்பத்தாறு நிமிடத்துலேருந்து ஒரு மணி இருபத் அதிகால் அதிகாலை ஒரு மணி இருபத்தாறு நிமிஷம் வரலும் இந்த அமைப்புகளானது உதயமாக போகுதுங்க இது எங்க நடக்குது அப்படின்னாக்கா உங்களோட ராசிக்கு ஏழாம் இடமான கும்பத்தின் வீட்டு வீடில் ராகுவோட சந்திரன் ஏற்பட்டு சந்திர கிரகணத்தை ஏற்படுத்த போகிறார் அப்போ அதோட ரியாக்ஷன் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து ஒன் எயிட்டி டிகிரியில் உங்களோட ராசிக்கு தான் முழுமையான ஒரு அமைப்புகளை கொடுக்கும் அப்போ அதனால பாதிப்புகள் வந்து இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கும் இருக்க போகுது உங்களோட ராசிநாதன் கேதுவுடன் இணைந்திருக்கக்கூடிய இந்த மாத காலகட்டமானது உங்களுக்கு தலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தலைவலி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் மேபி வர்றதுக்கான வாய்ப்பு உண்டு அதனால் இந்த மாத காலங்களில் குறிப்பாக தெளிவாக சொல்ல வர பாருங்கள் அந்த செப்டர் செப்டம்பர் மாதம் ஏகத்திலிருந்து செப்டம்பர் மாதம் பதினேழாம் தேதி காலகட்டங்கள் இந்த குறிப்பிட்ட காலகட்டங்கள் செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதியிலிருந்து செப்டம்பர் மாதம் பதினேழாம் தேதி காலகட்டம் வரலாம் இந்த சிம்மராசிக்காரர்கள் புதிய முயற்சி எடுக்கிறதோ புதிய தொழில் தொடங்குறதோ உத்தியோகம் பார்ப்பதோ ஜாமீன் கழுத்து போடுறதோ கொடுக்கல் வாங்கல் விஷயமா கண்டிப்பா செய்யாம இருக்கிறது விசேஷம் கொடுக்கும் புதிய முயற்சிகளை எடுக்காமல் இருந்தால் பெரிய லெவலில் பாதிப்புகள் இந்த ஜாதக இந்த சிம்மராசிக்காரர்கள் சந்திக்க மாட்டாங்க ஆனால் செப்டம்பர் மாதம் பதினேழாம் தேதிக்கு பிறகு இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஒரு அதிர்ஷ்ட காத்துகள் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம் உருவாதுங்க இந்த கிரகண தோஷத்தை விட்டு தன் ராசிநாதன் விட்டு விலகி கன்னி வீட்டுக்கு செப்டம்பர் பதினேழாம் தேதிக்கு பிறகு சென்றுடுவாருங்க அப்ப செப்டம்பர் பதினேழாம் தேதி பிறகு ராகு கேதுவின் பிடியில் வந்து தன் ராசிநாதன் மீண்டு வர்றதுனால அதற்கு பின்னர் இந்த சிம்மராசிக்காரர்கள் எது செய்தாலும் தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய காலகட்டங்கள் நினைச்சதெல்லாம் சாதனை பண்ணக்கூடிய காலகட்டங்கள் குடும்பத்தில் ஒரு சுப சுபகாரியங்களும் அழியா சொத்து சேர்க்கையும் வீடு முனைவாசல் வாங்குவது கட்டுவது

ஏற்படலாம் நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகள் பணிதமாகறதுக்கான வாய்ப்பு உண்டு பொருளாதார ரீதியாக பெரிய லெவலில் பாதிக்கப்பட்டவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பொருளாதார அபிவிருத்திகள் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம் உருவாக போகுதுங்க பொருளாதார ரீதியாக பார்த்தீங்கன்னாக்கா கடன் பிரச்சனை இல்லை சிக்கி தவிச்சிட்ருக்கேன் சார் எனக்கு பிரச்சனை இந்த கடனை எப்போ தான் முயற்சி முற்றுக்கு வரும்னு நினச்சிட்ருக்கேன் அப்படின்னு எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு ஒருவேளை லோன் போட்டு கடன் அடைக்கலாம் அப்படின்னு எதிர்பார்த்தக்கூடிய நபர்களுக்கு இந்த மாத காலகட்டத்தில் லோனுக்கு என்றைக்கோ ஒரு நாள் போய் அப்ளை பண்ணிட்டு வந்திருப்பீங்க அது லோன்லாம் கிடைக்காது அப்படின்ற மாதிரி கூட விட்டுருப்பாங்க ஆனால் இந்த நேர காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா திடீர்னு வந்து எப்போ அவங்களுக்கு லோன் சேங்ஷன் ஆயிருக்கு நீங்கள் வந்து எடுத்துக்கிறீங்களா அப்படின்ற மாதிரி டக்குனு ஃபோன் பண்ணுவாங்க அப்போ பெரிய கடன்களை அடைக்கிறதுக்கு ஏதோ ஒரு இடத்துல பெரிய லெவலில் லம்ப் அமௌண்ட் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு இது கடன் வாங்கி அடைக்கிறதுக்காக மட்டும் சொல்லவில்லை ஒருவேளை முடிஞ்ச பூர்வ புண்ணிய சொத்து சுகங்களை விற்று அதன் மூலிமா பலன்களை எதிர்பார்க்கலாம் ஏதோ ஒரு விதத்தில் இந்த மாத காலங்களில் பணம் பல வழியிலிருந்து உங்களோட வீட்டின் வாயில் கதவி தட்டக்கூடிய காலகட்டம் உருவாகுதுங்க என்றைக்கும் யாருக்கும் உதவி செய்திருக்கலாம் அந்த பணமாக கூட இந்த நேரத்தில் இருக்கலாம் அப்போ பண பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய ஒரு மாத

செல்வத்தினால மதிப்பு மரியாதை கௌரம் அந்தஸ்து புகழ் உருவாகக்கூடிய காலகட்டங்கள் பிள்ளைகளுக்கு திருமணமே ஆகலாம் காத்திருக்கூடிய நபர்களுக்கு திருமண வாய்ப்புகளும் ஒரு வாய்ப்பு இந்த மாதம் உதயமாக போதுங்க அதே போல் உங்களோட ராசிக்கு ஏழாம் இடத்தை குரு பகவான் சமுதாயத்தில் உங்களுக்கு ஒரு ஒரு உயர்ந்த பொறுப்புகளும் மதிப்பு மரியாதைகளும் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் உருவாக போகுது திருமணமாகாத நபர்களுக்கு திருமண வாய்ப்புகள் கூடி வரதுக்கான வாய்ப்புகள் இருந்துட்டு இருக்கு மூன்றாம் இடமான முயற்சி சாணத்தை குரு பகவான் பார்க்க இருக்கனால உங்களோட இளைய சகோதரர்கள் பண்ணுறதுக்கும் உங்களுக்கு ஒரு இணக்கமான சூழல்கள் ஏற்படலாம் அப்போ இளைய சகோதரத்தினால யாருக்கா ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் அவங்களுக்குள்ளார ஒரு சமூகமான உறவுகள் ஏற்பட்டு அது பலப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருந்துட்டுருக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு இந்த மாத காலகட்டத்தில் எனக்கு இது நடந்தால் நல்லாயிருக்குமே அப்படின்னு எதிர்நோக்கி காத்திருக்கக்கூடிய இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு இந்த மாத காலகட்டமானது ஒரு ஒரு சில முயற்சி நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள்னால திடீர் அதிர்ஷ்டங்களும் திடீர் பண ஏற்படக்கூடிய காலகட்டமாக இருந்துட்டு கொண்டு இருந்தீங்க அப்போ தெளிவாக சொல்ல போனால் இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு இந்த செப்டம்பர் மாத கிரகநிலை ஆறும்போது முதல் பதினேழு நாட்கள் கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க முதல் பதினேழு நாட்களுக்கு பிறகு நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் சாதனைக்கான ஒரு அமைப்புகளை திறந்து விதிங்க மற்ற விதத்தில் எந்த வித்தியும் தோஷங்கள் கிடையாது இந்த மாதத்தில் நீங்கள் வழிபாடு செய்யக்கூடிய தெய்வம் இதென்னா விநாயக பெருமான் வழிபாடு செய்யறதுனால எடுத்த காரியங்களை வெற்றி பெறதுக்கான ஒரு காலகட்டமாக இருக்குது முயற்சி எடுத்து பாருங்கள் கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்க நன்றி வணக்கம்